ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, நீ நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்தாய். உன் மனம் மகிழும்படியான நன்மை ஒன்று நடக்கப் போகிறது. அப்போது நீ நிச்சயம் மகிழ்வாய், எனக்கு நன்றி சொல்வாய். மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். கொஞ்சம் நிம்மதியாக உணர்வாய். வேலையில் சிறிய ஓய்வு கிடைக்கும். என் ஆலயத்திற்கு தூரத்திலிருந்து நீ வருவதாக ஒரு கனவு வந்திருக்கும். அந்த கனவு நனவாகும். குழந்தைகள் கொஞ்சம் கவலையான மனநிலையில் இருந்திருப்பார்கள். இப்போது அவர்கள் மனநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த முருகன் அருளால் உன் கர்ம வினைகள் குறைந்துள்ளன. பெரிய அளவில் நன்மைகள் நடக்க இருக்கின்றன என்பதை புரிந்துகொள். வினை நீங்கி நன்மை நடக்கும். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொடுக்கவே என்பதை உணர்ந்தாலே போதும், மனம் சீராகும். பிள்ளையே, வெற்றி என்பது இறுதியானது அல்ல. தோல்வி என்பது மரணத்தைத் தரும் ஒன்றல்ல. சாயலில் வெற்றி பெறுவதை விட அசல் தன்மையில் தோல்வியடைவது நல்லது. வெற்றிக்கான பாதையும் தோல்விக்கான பாதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவை. வெற்றி பொதுவாக அதை தேடுவதில் மிகவும் ஆர்வமாக இருப்பவர்களுக்கு வருகிறது. தோல்விகளிலிருந்து வெற்றியை வளர்த்துக்கொள். ஊக்கமின்மை மற்றும் தோல்வி ஆகியவை வெற்றிக்கான உறுதியான படிக்கட்டுகளில் இரண்டு. உலகில் எதுவும் விடாமுயற்சியின் இடத்தை பிடிக்க முடியாது. வெற்றி என்பது மன அமைதி. இது உங்களால் முடிந்த சிறந்தவராக மாற நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்பதை அறிந்து கொள்வதில் ஏற்படும் சுய திருப்தி ஆகும். அப்பா, வெற்றியைப் பற்றி நான் ஒருபோதும் கனவு கண்டதில்லை. ஆனால் அதற்காக நான் உழைத்தேன் என்று கூறுகிறாயா? ஆம் பிள்ளையே, நீ உன் கடமையை உன்னால் முடிந்த அளவு நன்றாக செய்தாய். உன் முருகன் உன் நல்ல உள்ளத்திற்காக மனமுவந்து உனக்கு வேண்டிய வெற்றியை தருகிறேன். பெற்றுக்கொள். வெற்றி என்பது நீ விரும்புவதை பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீ பெறுவதை விரும்புவது. உனக்கு வெற்றி மகிழ்ச்சி இரண்டும் கிடைக்கும். மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்க முயற்சிப்பதற்குப் பதிலாக முட்டாள்தனமாக இல்லாமல் தொடர்ந்து இருக்க முயற்சிப்பதன் மூலம் நீண்டகால நன்மையை பெறுவாய். நீ கடந்து செல்லும் தரத்தின் நிலை நீ ஏற்றுக்கொள்ளும் தரத்தின் நிலையாகும். புரிகிறதா? புரிந்தால் உன் கண்களை நட்சத்திரங்கள் மீதும் உன் கால்களை தரையிலும் வைத்திருக்க பழகிக்கொள். பிள்ளையே, உனக்கான நேரம் வந்தது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன். பிள்ளையே, நீ நினைத்தபடியே உனக்கு வாழ்க்கை துணையை அமைத்து தரப் போகிறேன். உனக்கு பிடித்த வேலையை கிடைக்கச் செய்வேன். நீ என்னிடம் வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். கவலையை விடு, கண்ணீரை துடை. உன்னை நேசிக்க நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நொடிப்பொழுதில் நான் வருவேன். உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக அளிப்பேன். பிள்ளையே, உனக்கே தெரியாமல் பல சூழ்நிலைகளில் உனக்கு ஏற்பட இருந்த விபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையிலும் சில நபர்களால் உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி வருகிறேன். உன் அருகிலிருந்து உன் கண்ணுக்கு தெரியாமலே உன்னை எப்போதும் காப்பாற்றி வருகிறேன். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன்.
பிள்ளையே, கவலை எதற்காக? நான் இருக்கிறேன். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப்போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். ஓம் முருகா என்று மனதார கூறு. பிள்ளையே, பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்றே குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் வெற்றி பெற எழுந்து நின்று முயன்று பார்க்க வேண்டும். உன் முயற்சியில் நீ தோற்றால் உனக்கு நீ எதிர்பார்த்ததைவிட பெரிய வெற்றியை உன் முயற்சிக்காக இந்த முருகன் தருவேன். வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது மட்டுமே. தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்த்தட்டிக் கொள்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் உனக்கே தெரியாமல் வேறொருவர் உந்து சக்தியாகவும் மூலகாரணமாகவும் இருக்கிறார் என்பதை மறவாதே. நீ தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ அல்லது உனக்கு முன் இருந்தவர்கள் சொல்லி வைத்துவிட்டார்கள் என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் சிந்தித்து தெளிவு பெறாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. உன்னிடம் இருக்கும் அறிவொளியைக் கொண்டு அந்த தீபத்திலிருந்து மற்றவர்கள் மெழுகுவத்திகளை ஏற்றிக்கொள்ள உதவுவாயாக. பிள்ளையே, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் அடங்கியுள்ளது என்பதை புரிந்துகொள். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுவதை மட்டும் கவனத்தில் வை. உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றைச் செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதைச் செய்து முடிக்கும் வழிகளைக் கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படுமே தவிர முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படிச் செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உன்னால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பதை புரிந்து செயல்படு. என் பிள்ளைகள் அனைவருமே புத்திசாலிகள்தான், அது எனக்கு தெரியும். பிள்ளையே, நீ பொறுமையாக இப்போது வாழ்வை எப்படி நடத்தி செல்கிறாயோ அப்படியே அதை செல்லவிடு. உனக்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அடி மனதில் பயத்திற்ககு இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள் உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே. நீ சில மாதங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்தாய். அந்த நல்ல நிகழ்வுகள் நீ திட்டமிட்டபடி சரியாக நடக்கப் போகின்றன. உனக்கு எப்பொழுதும் என் அருளும் துணையும் உண்டு. நல்லதே நடக்கும். பிள்ளையே, முன்பு நம்பிக்கை இன்றி சில வாய்ப்புகளை தவற விட்டாய். கை நழுவி போன வாய்ப்புகள் இப்போது நல்ல முன்னேற்றம் தந்திருக்குமே என்று எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய வாய்ப்புகளில் நம்பிக்கையோடு அந்த வாய்ப்பினை தேர்ந்தெடுத்து அதனை செயல்படுத்து. கடந்த முறை பாடம் இந்த முறை வெற்றி. என் பிள்ளையே, உணவின்றி நீரின்றி காற்றின்றி சில நிமிடம் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நிமிடம் கூட வாழ இயலாது. இந்நாளை நம்பிக்கையோடு துவங்கு. உன் அப்பா நான் துணையாக இருக்கேன். இந்த நிமிடம் வாழ்க்கையை தொடங்கு. உனக்கு துணையாக வருவேன். என்னை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் தங்கபிள்ளையே, நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது.
என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை தேவைக்கேற்ப உனக்கு தேவையானவைகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி கவலைகள் தோன்றுகின்றன. என்னை பிரார்த்திப்பவர்களின் பிள்ளைகள் என் பிள்ளைகளே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் அவர்களும் சில வினை தீர்க்க வேண்டி உள்ளது. அதற்கு நான் வழி காட்டுகிறேன். வேலை மாற்றம் பற்றி தீவிர யோசனையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். உன் மனம் நிறைவடையும். பிள்ளையே, கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. ஒரு சில பேருக்கு அது கிடைத்தாலும் வாழ்க்கையின் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடிவதில்லை. எல்லை மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுப்பதில்லை. ஆகையால் விதிக்கப்பட்டது எதுவோ அதுபடி வாழ்ந்து விடு. உன் அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டாய். இனிமேல் நீ வருந்தாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம். உன்னை நான் புரிந்து கொள்கிறேன். நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் நேசித்துக்கொள். உனக்காக அப்பாவாக உன் நண்பனாக என்றும் உன்னுடன் இருப்பேன். பிள்ளையே, இத்தனை எதிரிகளா, இத்தனை துரோகிகளா, இத்தனை விரோதிகளா என்று யோசித்து கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் முருகா என்று சொல். என்றும் உனக்கு துணையாக நான் உன்னுடனே இருப்பேன். அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயம் நான் தருவேன். நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்தாய். வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும் வாரத்தில் உன்னைச் சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளதானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான இரட்டிப்பு பலனை இந்த முருகன் தருகிறேன். நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் முழுமையாக உணர்வாய். உனக்கு அவ்வப்போது பயம் ஏற்படுவது என் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் என்னை காப்பான் என்று நம்பு. சாத்தியம் இல்லாத இடத்திலும் உனக்கான சாத்திய கூறுகளை உருவாக்குவேன். உனக்குள் இருக்கும் இந்த முருகன் உன்னை உயர்த்தவே சோதனைகளை கொடுத்தேன். நீ கொஞ்சம் தடுமாறினாலும் சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் உனக்கு நான் தரும் செல்வங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளையே, உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். பிள்ளையே, தோற்றுவிட்டேன் என்று கவலைப்படுகிறாய். எதுவும் தோல்வியில்லை. ஒவ்வொரு முறை தோற்ற பின்னும் அடுத்து அடி நீ எடுத்து வைக்கிறாய் அல்லவா, அது ஒவ்வொரு முறையும் நீ வெற்றி பெற்றதற்கு சமம். பிள்ளையே, இதோ முருகன் வந்துவிட்டேன் உனக்காக. உனது துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உண்டாக்க உன் வீட்டை தேடி உனக்கு என்றும் துணையாக இருக்க வந்துள்ளேன். இனி அனைத்தும் நன்றாகவே நடக்கப் போகிறது உன் வாழ்வில்.
பிள்ளையே, வறுமையை கடந்து பார் செல்வம் வரும். அழுகையை கடந்து பார் தைரியம் வரும். தோல்வியை கடந்து பார் வெற்றி வரும். அதன் பின்னே சென்று பார் மகிழ்ச்சி வரும். அது நிச்சயம் உன்னை தொடர்ந்து வரும். உங்களுக்குள் முதலீடு செய்யுங்கள். அதுவே சிறந்த வட்டியை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையானது உங்கள் எண்ணப்படியே நிகழும். அதனால் எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருங்கள். தோல்வியாளர் இலக்கை அடையும் முன்னே விட்டுவிடுவான். ஆனால் ஒரு வெற்றியாளர் வெற்றி காணும் வரையில் தோற்று கொண்டே இருப்பான். கனவுகள்தான் உன் வெற்றிக்கான எரிபொருள். எனவே வெற்றியை நோக்கி ஓடாமல் கனவை நோக்கி ஓடு, தானாகவே வெற்றி கிடைக்கும். உன் மனவருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடைபெறும். உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்க செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். பிள்ளையே, பசியில் உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் உன்னை ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் உன்னை விசாரித்தவர்களையும் ஒருநாளும் மறவாதே. அவர்கள்தான் உன் உண்மையான சொந்தங்கள், நண்பர்கள். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை தூக்கி எறி. எதற்கும் பயப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் பிள்ளையே, உன் கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சோகங்களை மனதில் இனிமேல் எண்ணாதிரு. அந்த எண்ணம் உன் வாழ்வில் நடக்க இருக்கும் நல்ல சூழ்நிலைகளை கெடுத்துவிடும். மறுமலர்ச்சியான உன் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி வேண்டுமென்றால் கடந்த காலங்களை மறந்துவிட்டு என் நாமம் கூறு. அப்பா, வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல், எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் யாரிடமும் சொல்லவும் முடியாமல், அழுகையை மறைத்து மற்றவர்கள் முன் சிரிப்பது போல் காட்டிக்கொள்ளும் வாழ்க்கையை இன்னும் எவ்வளவு நாளைக்கு வாழ வேண்டும் என்று கேட்கிறாய். பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்துவிட்டேன். நான் வந்த நேரம் நல்ல நேரம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ராஜயோகம் கூடிவரும். கோடியில் புரள்வாய். எல்லா செல்வமும் பெறப்போகிறாய். மகாலட்சுமியை உன் இல்லம் தேடி அனுப்பி வைத்திருக்கிறேன். உன் தீர்க்க முடியாத துன்பங்களுக்கு இன்று கடைசி நாள். விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப்போகிறது. சுகமான செய்திகள் வந்தே தீரும். உன் மனம் படும்பாட்டை அறிந்து நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை உனக்காக நான் நிகழ்த்துவதை இப்போது நீ உணர்ந்தாயா? இப்போதாவது நீ மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயா? நான் முன்பே கூறியது போல்தான் உனக்கு தேவையானவற்றை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கூறியிருந்தேன். அதுபோலவே அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். எல்லாவற்றையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கின்றன. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. மரமே ஒரு நாள் சாயத்தான் போகிறது. துன்பக் காற்றடித்து இலைகள் உதிர்வதால் வருத்தம் எதற்கு? பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. வாழ்வில் அனைத்தும் தாமதமாகிவிட்டதே, இனி வேகமாக அனைத்தையும் பெற வேண்டும் என்று உன்னை நீயே மிகவும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே.
சரியான நேரமும் காலமும் உன் நேர்மறை எண்ணமும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்திடம் இருந்து தேவையான அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். உன் செயல்களில் தெளிவுடன் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உன் எண்ணத்தை வைத்து கொண்டு உன்னால் முடிந்தவற்றை செய்து கொண்டு வா. எல்லாவற்றையும் நீ பெறுவாய். என் பிள்ளையே, ஒரு புதிய சூழலை எப்போதும் எதிர்கொள்ள தயங்குகிறாய் ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழலும் மாறும். கசப்பான பழைய அனுபவங்களை மனதில் வைத்து வாழ்வை எதிர்கொள்ள தயங்குகிறாய். புதிய சந்திப்புகளோ புதிய சூழலோ வரும்போது தயங்காமல் எதிர்கொள். உன் மனதில் நான் அமர்ந்து இருக்கும்போது உன் பிரச்சினைகளை நேரடியாக சந்திக்கிறேன். உன் எண்ணத்தின் வழியே தீர்வு தருகிறேன். முருகன் அருளால் எனக்கு அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியம் அதிகரிக்கிறது என்று பதிவிடு. தைரியமாக செயல்படுவாய்.
பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்யப்போகிறாய். நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப்போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் சேர்ந்து பயணிக்கிறது. பிள்ளையே, நீ எத்தனை திறமை கொண்டாலும் உன்னை முன்னேற ஆசைப்படுபவர்களோடு நீ இல்லையென்றால் வெற்றி அடைய முடியாது. அதனால்தான் நீ யாரோடு இருக்கிறாய் என்பதே முக்கியம். அப்படியேதான் உன் வாழ்க்கை பாதையும் அமையும். உன் பயணம் வெற்றி கொண்ட மனிதர்களோடு இருந்தால் வெற்றியின் பாதை உன் கண்ணுக்கு புலப்படும். அது உன்னோடு இருக்கும் மனிதர்களாக இருக்கலாம் அல்லது இந்த அப்பன் முருகனாகவும் இருக்கலாம். முடிவு உன் கையில். யாரோடு உன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வது என்பது உன்னுடைய விருப்பம். நான் என் அப்பா முருகனோடுதான் என் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வேன், அனைத்து வெற்றிகளையும் அடைவேன் என்று நம்பினால் என் வாழ்க்கை பயணம் என் அப்பா முருகனோடுதான் என்று பதிவிடு.
நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இம்மாதம் முடிவில் ஓர் மாற்றம் நிகழும். மகிழ்ச்சியோடு வாழ்வாய். கவலை வேண்டாம். தொடர்ந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் கர்ம வினையால் வந்தது. அந்த வினைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டன. என்மேல நம்பிக்கை கொண்ட உனக்கு இனிமேல் கஷ்டத்தை தரமாட்டேன். என்னை நம்பு. என் பிள்ளையே, உன் மனவேதனைகள் எனக்கு நன்றாக தெரியும். நீ புன்னகையோடு இருப்பது மட்டும்தான் எல்லோருக்கும் தெரியும். நீ வலியில் துடித்த நாட்கள் உண்டு. ஆனால் யாருக்கும் தெரியாது. நீ கண்ணீரோடு கடந்த இரவுகள் உண்டு. யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானங்கள் உண்டு. யாருக்கும் தெரியாது. நீ கண்ட கனவுகள் கை நழுவி போனதும் உண்டு. யாருக்கும் தெரியாது. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களும் உண்டு. யாருக்கும் தெரியாது. இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். கவலைப்படாதே. உன் வலி வேதனை சோதனை துக்கம் எல்லாம் முடிவுக்கு வரும். அனைத்தையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உனக்கு இருக்கும் கஷ்டம் இன்றுடன் தீர்ந்துவிட்டது. இன்று நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? உன்னுடைய ஆரோக்கியத்தை சரி செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த வந்துள்ளேன். நீ நலமில்லாமல் இருப்பது கண்டு வந்துள்ளேன். நான் உன்னை குணப்படுத்துவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த வாக்கை படித்து முடிக்கும்போது உன் உடலில் ஒரு உற்சாகம் தொற்றி இருப்பதை காண்பாய்.
நீ நலம் பெறுவாய். பிள்ளையே கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்துவிடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண்போகாது. நான் இருக்கிறேன். இந்த முருகன் உன்னை உயர்ந்த நிலையில் அமர வைப்பேன். பிள்ளையே என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே உன் முருகன் உனக்காக இருக்கிறேன். பிள்ளையே வாழ்வில் இந்த முருகனை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிடமாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விடமாட்டேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. என்னை பார்த்த இந்த நொடி முதல் திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வர காத்திருக்கிறது. ஓம் முருகா என்று சொல். சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும். இனி எல்லாம் இந்த முருகன் அருளால் உனக்கு சுகமே.
ஓம் சரவணபவாய நமः.